ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் ஒரு டூ மினிட்ஸில் ஒரு Instant snack தாங்க செய்ய போகிறேன். பாருங்கள், வீட்டில் ஒரு மூணு கனிஞ்ச வாழைப்பழம் இருந்துச்சு. அந்த வாழைப்பழத்தை மிக்சியில் எடுத்து போட்டுட்டேன். ஒரு மூணு டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய், அவ்வளோதாங்க. அது மூணுத்தையுமே எடுத்து மிக்சியில் போட்டுக்கிட்டேங்க. உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணான்னா நீங்கள் சுகர் போட்டுக்கலாம், ஒயிட் சுகர். இது ஒரு அழாக்கு கோதுமை மாவு எடுத்து போட்டுட்டேன். அதே அழாக்கில் ஒரு கால் அழாக்கு கம்மியாக ரவா எடுத்து போட்டுட்டேங்க. எல்லாத்தையும் பாருங்கள், ஒரு கால் அழாக்கு கம்மியாக தான் இருக்கும் ரவா போட்டுக்கணும். இது வந்து நம்ம நல்லா கையால் மிக்ஸ் பண்ணால் ஊற வைக்கணும். நான் அதனால் தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் பீட் கொடுத்து பீட் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டாங்க. இந்த வாழைப்பழம்லாம் நல்லா நைஸாக ஆயிடுச்சுன்னா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம், தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம். நல்லா ஒரு ஸ்வீட் அப்பம் சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு என் தண்ணி எவ்வளோ வேணுமோ பார்த்து பார்த்து ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கட்டியாக பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். எண்ணெய் நல்லா சுட வச்சுட்டு இதை போட்டு எடுத்துட்டோம்னா நல்லா சுட சுட சாஃப்டான ஒரு லைட் ஸ்வீட்டான, உங்கள் ஸ்வீட் வந்து உங்களுக்கு எப்படியோ உங்கள் வசதி, அதிகமாக பிடிச்சதுன்னா அதிகமாக போட்டுக்கலாம். நான் சும்மா ஒரு மூணு டீஸ்பூன் போட்டேன், அவ்வளோதான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு சாப்பிட்ணும் மாதிரி இருக்குது அப்படின்னும் போது ஒரு டீயோட இந்த ஸ்வீட் அப்பம் செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த ஸ்வீட் அப்பம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. பாருங்கள், இன்றைக்கி நான் செஞ்ச ஒரு சிம்பிளான ஸ்நாக்கை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளான ஒரு ஸ்நாக் தான், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன்.